ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் மாடு நான் கொல்லியிலிருந்து பிடிச்சிட்டு வந்து கட்டிட்டு சரி குளிக்கலாம், நம்மளும் கோயிலுக்கு கல்யாணம் ஒரு கல்யாணங்க திருப்பதியில். சரி கல்யாணத்துக்கு ரொம்பவே கன்ஃபார்ம் ரொம்பவே இது பண்ணி கூப்பிட்டாங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் எங்கள் வீட்டுக்காரரும் ரெடி ஆகின்னு இருந்தேங்க. சரி நான் குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாடு காலையில் வெயிலில் கொல்லியில் கட்டிட்டு இருந்தேன். அதை பிடிச்சின்னு வந்து கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டிட்டு வந்து போயிட்டு வீட்டில் துணி தாங்க எடுத்துகிட்டு வந்து பாத்ரூமில் போட்டு குளிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ்ஸு தாங்க எடுத்துகிட்டு வந்தேன். எடுத்துகிட்டு வந்து பார்க்கறதுக்குள்ளே மாடு கன்றுக்குட்டி போட்டுட்டு இருக்குதுங்க. என்ன ஒரு அதிசயங்க, நான் கட்டிட்டு போய் ஒரு பத்து நிமிஷம் கூட ஆகாதுங்க, அது வரைக்கெல்லாம் மாடு கன்றுக்குட்டியை போட்டே போட்டிருக்குங்க. இது என்னடா இது, நம்ம இப்போ தானடா கட்டிட்டு போய் நம்ம துணி எடுத்துட்டு வரதுக்குள்ளே எவ்வளோ நேரம் ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சரி நமக்கு கோயிலுக்கு போக கொடுப்பனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நானும் மாடு கன்று போடுது அப்படின்னு சொல்லிட்டு இது என்ன தம்பி நான் வரேன் நான் பார்த்துக்கிறேன் நீ போ அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. நம்ம காஜல் பாப்பாவுக்கு மொட்டை அடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே இது இருந்துங்க. சரி கடவுளுக்கு நம்ம கோயிலுக்கு போக கடவுள் நமக்கு கொடுப்பனை கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு அமைதியாகவே ஆயிட்டேங்க. சரி வந்துட்டு இருக்கான் தம்பி, நான் பார்த்துக்கிறேன் நீ போன்னு சொன்னாங்க. பார்க்கலாங்க வெயிட் பண்ணி அவன் பார்த்துக்கிறேன் நீ போன்னு சொன்னாட்டான் சொல்லிகிட்டே இருக்கான். வந்தானா அவன் என்ன பண்ணுறான்னு தெரியல. போ சொன்னால் போகிறான், இல்லைனா வீட்டிலே மாடெல்லாம் பார்த்துட்டு இன்னும் மாடு குட்டி போட்டால் அது கண்ணில் கழுவணுங்க, துடைக்கணும், இதெல்லாம் பண்ணணும். பால் இன்னும் கறக்கணும், அதுக்கு இன்னும் கண்ணு பால் கறக்கவே தெரியல, குட்டி குடிக்கவே தெரியல, என்ன பண்ணுதோ தெரிலங்க ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் மாடு ஃபஸ்ட்லேயே ரெண்டு கொம்பெல்லாம் உடச்சின்னு ரொம்ப சித்திரவதைப்பட்டுச்சுங்க. அது எவ்வளோ கஷ்டத்துக்கு பின்னாடி சேங்கன்னா ஈன்றிருக்கு. இப்போ தான் மெதுவாக பாருங்கள் கன்றுக்குட்டி போய் மடியை பிடிச்சிருக்கு பால் குடிக்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.